டூட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டம் போயிட்டு இருக்கு படம். ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் தான். Diwali அன்னைக்கு நாங்கள் ஆக்சுவலி கஷ்டப்பட்டோம், என்ன பெரிய படம் எதுவும் இல்லையே நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து நல்ல ஒரு பிளாக் பஸ்டராக தான் போயிட்டு இருக்கு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஸோ அது பூர்த்தி லாஸ்ட் இயர் அமரன் வந்துச்சு. அமரனுமே பெரிய பிளாக் பஸ்டர் படம். ஒன் ஆஃப் சிவகார்த்திகேயன் அவர்களோட ஒன் ஆஃப் பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர்னே சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே ஒரு தீபாவளி ஃபீலிங் அந்த படம் கொடுக்கல. அதே மாதிரி தான் இதுவும் தீபாவளியான ஃபீலிங் கொடுக்கல. முன்னாடிலாம் படங்கள் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். இப்போ தீபாவளிக்கு ஒரு 4 நாள் முன்னாடி படம் ரிலீஸ் ஆயிருது. ஸோ அந்த தீபாவளிக்கான புது படம் ஃபீலே இல்லை. ஸோ அதுவும் ஒரு ஃபேக்டர் தான். இன்ஃபேக்ட் காந்தாராவே இன்னும் நல்லா போயிட்டு இருக்கு. காந்தாரா வந்து ரிலீஸ் ஆகி ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆக போகுது. அதுவே இன்னும் சூப்பராக போயிட்டு இருக்கு. தேட்டர் வாசல்ல அந்த ஓப்பன் பண்ணும்போது பெரிய கியூ நிற்கும். ஏர்லி மார்னிங் ஷோஸ் போடுவோம். ஏர்லி மார்னிங் ஷோஸ் வந்து எக்ஸைட்மெண்ட். இப்போ நீங்கள் தமிழ் படம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஸ்டேட் அப்ராட்லலாம் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆயிருது. தமிழ்நாட்டில் தமிழ் படம் வந்து லேட்டாக தான் ரிலீஸ் பண்ணுறோம். அட்லீஸ்ட் ஒரு செகண்ட் ஷோ ஒரு தேர்ட் ஷோவாக தான் தமிழ் ஆடியன்ஸ் பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கிறது ஒரு பெரிய ஃபேக்டர். ஏன்னா நிறைய பேருக்கு டீசல்ன்ற படம் வந்திருக்கே தெரியல. Because Harish Kalyan படம் நீங்கள் லாஸ்ட் 2 படம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அண்ட் லப்பர் பந்து வந்து படம் வந்து வெரி குட் கண்டென்ட், ஓப்பனிங் கிடையாது, பட் லாங் ரன் இருந்துச்சு, பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ஸ். இந்த படமும் அப்படிதான். நீங்கள் வந்து பெருசாக கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணலையோன்ற என்னோட கருத்து.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்க விஜய் நிலையன். இன்னைக்கு நம்ம கூட Rohini theatre owner Revanth sir இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அண்ட் இந்த தீபாவளி ஒரு புது தீபாவளின்னு நம்ம சொல்லலாம். ஒரு நியூ ஜென்ரேஷன் ஆக்டர்ஸோட 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி சார் போயிட்டு இருக்கு? உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தது படங்கள்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு வித்தியாசமான தீபாவளி. நம்ம வந்து பல வருஷம் பார்த்துருக்கோம். தீபாவளினா 10 படம் 12 படம் ரிலீஸ் ஆகும். இப்போ நீங்கள் 2001 2 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஜயகாந்த் சார் படம் ரிலீஸ் ஆகும், ஒரு தளபதி படம் ரிலீஸ் ஆகும். இப்போ காசி, ஷார்ஜஹான், அப்புறம் விஜயகாந்த் சார் படம் ஒன்று வந்திருக்கும் போன்ற நந்தா, அந்த மாதிரி வரிசையாக பல படங்கள் வந்துருச்சு. ஆளவந்தான் வந்துருச்சு நினைக்கிறேன். அப்புறம் தவசி நினைக்கிறேன் விஜயகாந்த் சார் படம். ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்துச்சு ஒரே டைமில் on the same date. But இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 படங்கள், மூணுமே நியூ ஹீரோஸ். இப்போ நீங்கள் ஹரிஷ் கல்யாண், துருவ் அண்ட் பிரதீப் மூணுமே நியூ ஹீரோஸ், மூணுமே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வந்து இப்போ க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படங்கள் வந்து மேபி it's start, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு ஸ்டார்ட் அமைஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் நல்ல ஸ்டார்ட்டாகவே அமைஞ்சிருக்கு. ஏன்னா பட் டூட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டம் போயிட்டு இருக்கு படம். ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் தான். Diwali அன்னைக்கு நாங்கள் ஆக்சுவலி கஷ்டப்பட்டோம், என்ன பெரிய படம் எதுவும் இல்லையே நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து நல்ல ஒரு பிளாக் பஸ்டராக தான் போயிட்டுருக்கு. கடைசியாக பெரிய படம் வந்து அண்ணாத்த வந்துச்சு 21ல. அதுக்கப்புறம் பெரிய படம்னு ஒன்று இல்லை, பெரிய ஸ்டார் படம், மீன் சூப்பர் ஸ்டார் தளபதி ஒரு அஜித் சார் படம் தான் பெரிய படம் கன்சிடர் பண்ணலாம். அவங்க பெரிய படம் வரல. இப்போ 2013 to 18 வரைக்கும் ஒரு அஜித் சார் படம் வரும், ஒரு தளபதி படம் வரும்.
ஆமாம், ஆல்டர்னேட்டா
13ல் ஆரம்பம், 14ல் கத்தி, 15ல் வேதாளம், 16ல் not sure, 17ல் அகைன் மெர்சல், 18ல் சர்க்கார்.
மெர்சல் வந்து.
ஸோ வந்து வரிசையாக படங்கள் வந்துச்சு.
ஆமாம், ஆக்சுவலி 17, 18, 19 மறக்கவே முடியாது சார். மெர்சல், சர்க்கார், பிகில் மூணுமே தொடர்ந்து வந்தது.
மூணுமே தளபதி படம். ஆமாம்,
அதுவுமே ஒரு கேள்வியாக வச்சிருக்கோம், போக போக அது கேட்குறேன் சார். ஆடியன்ஸ் டேர்ன் அவுட் எப்படி சார் இருக்கு நம்ம ரோஹிணி தேட்டரை பொறுத்தளவுக்கு?
நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி டூடுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் எதிர்பார்க்கல. இன்ஃபேக்ட் பிரதீப் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுங்க, 4 days 83 crores படம் டூட் பண்ணியிருக்கு. It's a big number. இப்போ வந்து ஒரு அவருக்கு மூணாவது படம் தான் Love Today, Dragon and Dude. அந்த படத்துக்கு ஒரு பெரிய collection. I think has a very big future.
மற்ற படங்கள் எப்படி சார் போயிட்டு இருக்கு? bison எப்படி?
Bison நல்லா போயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் bison சிட்டியை விட சவுத் தமிழ்நாட்டில் இன்னுமே நல்லா போகுதுன்னு நியூஸ் பட்டேன். எங்களுக்குமே பிஎன்சி சென்டர்ஸுக்கு தேட்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு.
ஏன்னா நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் சார், பைசனுக்கு வந்து தொடர்ந்து டிக்கெட்ஸ் வந்து நிறையா புக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டியூடுக்கு புக் பண்ணவங்கலாம் மறுபடியும் இதுக்கு ஸ்விட்ச் பண்ணி புக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் கேள்விப்பட்டோம்.
பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அண்ட் சார், இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 4 வருஷம் 5 வருஷம் பிஃபோர் கோவிட்னு நம்ம சொல்லலாம். பிஃபோர் கோவிட் பார்த்தோன்னா தீபாவளி அப்படின்னா வந்து ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா ஒன்று தலை படம் வந்துடும், இல்லை தளபதி அவர்களோட படம் வந்துடும். அந்த அளவுக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இதில் இருந்திருக்கா சார்? அந்த அளவுக்கான பூர்த்தி பண்ணியிருக்கா இந்த படங்கள்?
100% இல்லை. அது வந்து அது நான் ஆமான்னு சொல்ல அது பொய். ஏன்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஓப்பனிங், அந்த ஒரு கிரேஸ் வந்து இப்போதைக்கு எந்த ஸ்டாருமே கிடையாது. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு ஓப்பனிங் கிரேஸ் அட்லீஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் ஆகும் அந்த ரீச் ஆகிறதுக்கு. ரீச் ஆகிறது கஷ்டமாக இருந்தாலுமே it be long time. So அது பூர்த்தி செய்ய லாஸ்ட் இயர் அமரன் வந்துச்சு. அமரனுமே பெரிய பிளாக் பஸ்டர் படம். ஒன் ஆஃப் சிவகார்த்திகேயன் அவர்களோட ஒன் ஆஃப் பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர்னே சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே ஒரு தீபாவளி ஃபீலிங் அந்த படம் கொடுக்கல. அதே மாதிரி தான் இதுவும் அந்த தீபாவளியான ஃபீலிங் கொடுக்கல. ஸோ இதெல்லாம் ஒரு ரெகுலர் டே வந்து ஹிட்டான மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு. இப்போ ஃபெஸ்டிவல்லாம் அதுக்கு ஒரு அது சுற்றி இருக்க ஒரு அட்மாஸ்பியர், அதோட வைபே கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆஸ் அன் தேட்டர் ஓனராக அது எப்படி சார் லாஸாக பார்க்குறீங்களா, ஆல்ஸ் ஓகே தான் அப்படின்னு யோசிக்கிறீங்க?
இல்லை, லாஸ் இல்லை, அது ஒரு ஆம்பியன்ஸ் தான். எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு வந்து இதுவும் டிக்கெட் விற்க போதும், அதுவும் டிக்கெட் விற்க தான் போதும், அது ஓகே. பட் then ஒரு இப்போ பட்டாசு வெடிச்சு கொண்டாடி பார்க்குற படங்கள்னு இருக்குல்ல, அது வந்து அவங்க ரெண்டு பேர் படம், அவங்க மூணு பேர் படம் தான். இப்போ இவங்க மாதிரி படங்கள் வந்து இப்போதான் அந்த செலிப்ரேஷனோ அந்த ஃபேன்ஸ் ஒரு எக்ஸைட்டடாக பார்க்குறதும் இருக்குது. பட் அந்த ஸ்டார்ஸோட படங்களோட அட்மாஸ்பியரே உங்களுக்கு கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட்.
நீங்கள் சொன்ன அந்த க்ரௌட் கேதரிங்கிறது வந்து பெரிய ஸ்டார் படங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். இந்த படங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
அந்த பெரிய ஸ்டார் படங்களுக்கு வந்து எல்லாரும் தீபாவளி தேட்டரில் கொண்டு வருவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து பொறுமையாக கூட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் பார்க்கணுன்ற அந்த ஒரு ஆர்வமோ அதெல்லாம் இல்லை. முன்னாடிலாம் படங்கள் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். இப்போ தீபாவளிக்கு ஒரு 4 நாள் முன்னாடி படம் ரிலீஸ் ஆயிருது. ஸோ அந்த தீபாவளிக்கான புது படம் ஃபீலே இல்லை. ஸோ அதுவும் ஒரு ஃபேக்டர் தான்.
இந்த 3 படங்கள்ல இந்த ஒரு படம் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு, கலெக்ஷனாகவும் நல்லா போயிட்டு இருக்கு. ரோஹிணின்னு இல்லாமல் நீங்க ரோஹிணி மட்டும் சொல்லணும்னா சொல்லலாம், இல்லை ஓவராலா நீங்க சொல்லணும்னாலும் சொல்லலாம்.
இல்லை, சிட்டி வைஸ் டூட் நல்லா போயிட்டு இருக்கு. பட் ரோஹிணி பொறுத்த வரைக்கும் டூட் அண்ட் bison ரெண்டுமே நல்லா போயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் மெயின் ஸ்க்ரீனுமே பிரிச்சு பிரிச்சு தான் கொடுத்துருக்கோம். Dude and Bison doing real. In fact காந்தாராவே இன்னும் நல்லா போயிட்டு இருக்கு. காந்தாரா வந்து ரிலீஸ் ஆகி ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆக போகுது. அதுவே இன்னும் சூப்பராக போயிட்டு இருக்கு.
அதுவும் கேட்குறேன், அது எதுவும் அஃபெக்ட் பண்ணலையா சார் டியூட் அண்ட் பைசனோட இதை வந்து?
இல்லை, காந்தாரோட ஆடியன்ஸ் தனியாக இருக்காங்க, அது நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே, நான் உங்களுக்கு பிடித்த படம்னா நீங்க எது சார்? இந்த 2 படங்களை நார்மலாக அந்த கேள்வி நம்ம கேட்க முடியாது, ஏன்னா ரெண்டுமே வெவ்வேறு ஜானர். பட் இருந்தாலும் ஆஸ் அ தியேட்டர் ஓனரா இந்த ஒரு படம் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு டூட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலி நேற்று டூட் தான் பார்த்தேன், டூட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எதனால சார்? Any specific reason?
இல்லை, ஜாலியாக என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு படம். அதை நம்ம ரொம்ப உள்ள சில பேர் வந்து ரொம்ப ஸ்டோரி இன்டெப்த்தாக பார்க்குறாங்க. அதெல்லாம் இல்லாமல் ஒரு படமாக it was fun. ஒரு தீபாவளி அன்னைக்கு ஒரு ஜாலியான படம் பார்க்கணும், அதுக்கான படமாக இருந்துச்சு.
Sir. And நீங்க பார்த்த வரைக்கும் எப்பயுமே நம்ம ரோஹிணியில வந்து ஒரு செலிப்ரேஷனுங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா படங்களுக்கும் பண்ணுவோம். இந்த வாட்டி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தோம் சார்? எதுவும் உள்ள பண்ணியிருந்தோமா?
இல்லை, செலிப்ரேஷனுக்கு வந்து நம்ம ஃபேன்ஸும் இருந்தால் தான் நம்ம செலிப்ரேட் அவங்க சேர்ந்து பண்ண முடியும். So in fact bison team ஃபுல்லாக வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஷோ இவரும் வந்திருந்தாங்க, பிரதீப் அவங்கள டீம் வந்துருந்துச்சு டூட்க்கு.
எத்தனை வாரங்களுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குன்னு எதுவும் அப்டேட் சொல்ல முடியுமா சார்? அந்த லைக் எத்தனை டேஸ்?
எத்தனை வாரங்கள் சொல்ல முடியாதுங்க.
சாரி,
இல்லை, நேற்று வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் போயிட்டு இருக்கு. இன்றைக்குமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நெக்ஸ்ட் அடுத்த 2 வீக்கெண்ட்ஸ்க்கு பெரிய படங்கள் எதுவுமே இல்லை. ஸோ அது வரைக்கும் நல்லா போகும்.
ஒரு விஷயம் இருக்கும்ல சார் நம்ம மைண்ட்ல ஆஸ் அ தியேட்டர் ஓனரா ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே, அந்த எரால இருந்த செலிப்ரேஷனுக்கும் இந்த எரால இருக்கிற விஷயத்துக்கும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னா நீங்க ஏதாவது
இல்லை, அந்த செலிப்ரேஷன் வேறங்க. அது நம்ம பேனர் டவுட்டு நைட் ஃபுல்லாக அந்த க்யூ. இப்போ ஆன்லைன் டிக்கெட் நிறைய ஜாஸ்தியாயிருச்சு. முன்னாடிலாம் க்யூவில் நிற்பாங்க. தேட்டர் வாசலில் அந்த ஓப்பன் பண்ணும்போது பெரிய க்யூ நிற்கும். ஏர்லி மார்னிங் ஷோஸ் போடுவோம். ஏர்லி மார்னிங் ஷோஸ் வந்து நைட்டு தூங்காமல், இப்போ நைட் காலை 4 மணி ஷோ இருக்குன்னா ப்ரீவியஸ் டேலேருந்து மக்கள் கூட்டம் ஜனம் நின்றுட்டு இருக்கும் தேட்டர் வாசலில். ஸோ அதெல்லாம் இப்போ மிஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக. இப்போ ஃபர்ஸ்ட் ஷோவே 9 o'clock போட முடியுது. ஸோ அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட். இப்போ நீங்கள் தமிழ் படம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஸ்டேட் அப்ராட்லலாம் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆயிடுது. தமிழ்நாட்டில் தமிழ் படம் வந்து லேட்டாக தான் ரிலீஸ் பண்ணுறோம். அட்லீஸ்ட் ஒரு செகண்ட் ஷோ, ஒரு தேர்ட் ஷோவாக தான் தமிழ் ஆடியன்ஸ் பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கிறது ஒரு பெரிய ஃபேக்டர், எக்ஸைட்மெண்ட்டு. ஏன்னா உங்களுக்கு இப்போ தான் தெரியும், சோஷியல் மீடியா வேர்ல்டில் எல்லாமே போட்டுறாங்க. ரீல்ஸ் ஆகும் சரி, யூடியூப், ட்விட்டர், ஸ்பாயிலர்ஸாக வந்துடுது.
ஸ்பாய்லர்ஸாக வந்துருது சார்.
ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட் இல்லாமல் போயிடுது. ஸோ அது ஒரு பெரிய ஃபேக்டர்.
அண்ட் டிக்கெட் ப்ரைசிங் பற்றி உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா not sure but 190 rupees வரைக்கும் நம்ம டிக்கெட் 190 அந்த ரேஞ்சில் இது பண்ணலாங்கிற மாதிரி ஒன்று இருக்குது.
196 கிட்ட அடிச்சு.
அதை தாண்டி யாரும் போகிறதில்ல. ஆனால் அது எதுவும் லாஸாக இருக்கா சார் தேட்டர் ஓனர்ஸ்க்கு? ஏன்னா அந்த கலெக்ஷனில் எதுவும் லாஸ் காமிக்க வருதா அந்த மாதிரியான கேள்விகள் எதுவும் வருதா?
கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு ஃபெஸ்டிவல் டே ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக ஒரு 20 rupees 30 rupees extra வச்சாங்கன்னா மக்கள் வாங்க தான் செய்வாங்க. ஏன்னா மக்கள் 20 rupees 30 rupees வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது.
கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு வந்து மற்ற ஓவர் ஹெட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது எங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸுமே இன்க்ரீஸ் ஆனால் மட்டுமே தேட்டர் ரன் பண்ண முடியும். அப்படி இல்லாத சமயத்தில் நீங்கள் ஓவர் ஹெட்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது, பட் டிக்கெட் ப்ரைஸ் ஸ்டாக்னண்ட்டாக இருக்குன்னா உங்களுக்கு அந்த பேர்டன் தேட்டர் நம்ம தான் விழும். ஏன்னா சேலரி மற்ற எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த பேர்டன் ஃபேஸ் பண்ணுற ஒரே நபர் வந்து தேட்டர் ஓனர்ஸ் தான். இப்போ டிஸ்ட்ரிபியூட்டரோ ப்ரொடியூசரோ அதே ஷேர் தான் எடுக்க போகிறாங்க. இப்போ 70%ஓ 60%ஓ அது அவங்களுக்கு நான் ஸ்டாப் போக தான் போகுது. இப்போ அவங்களுக்கும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனால் அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் தான். பட் அவங்க they're not gonna bear the overheads here, தேட்டரோட over heads. So அதனால் நான் சொல்ல வரேன்னா ஃப்ளெக்சிபிள் ரேட்டிங் அலோவ் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். நம்ம 300 ரூபா வச்சோன்னா எல்லா படத்தும் வைக்க மாட்டோம். ஸோ 300 ரூபாய்க்கு வைக்கிறக்கூடிய படத்துக்கு தான் வைக்க முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் வந்துச்சு, கே பி பாலா அவரோட படம் வந்து பார்த்தாங்க நிறைய பேர். அது நாங்கள் 120 தான் வச்சிருந்தோம். அதை படத்தை போய் நாங்கள் 300 வித்துருந்தா யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு தளபதி படமோ ஒரு சூப்பர் ஸ்டார் படமோ அஜித் சார் படமோ 300 வைக்கலாம். ஸோ அந்த லிபர்ட்டி எங்களுக்கு இருக்கு, வச்சோன்னா மக்கள் வருவாங்க. ஸோ அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி தான் கேட்குறோம். நீங்கள் இந்த ப்ரைஸை நாங்கள் ஸ்ட்ரிக்டாக வைக்க போகிறோம்னு இல்லை, எங்களுக்கு அந்த பஃபர் கொடுங்க. ஸோ that will variate. ஒரு வீக்கெண்டோ ஒரு ஃபெஸ்டிவல் டேவோ ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வைக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த ஒரு ஆடட் அட்வான்டேஜ் கிடைக்கும். அப்படி பண்ணால் maybe canteen price can come down. So ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்ட் தான் இது. நான் ஒன்று கம்மியாச்சுன்னா அதிகப்படுச்சுன்னா ஓவரால் எக்ஸ்பெண்டிச்சரில் கேன்டீனோட ப்ரைஸ் கம்மியாகும். ஸோ எண்ட் யூஸ்ல பார்க்கும்போது ரெண்டும் ஒரே ப்ரைஸாக இருக்கும்.
ஆஸ் அன் பிஸ்னஸ் மேனா காம்பன்சேட் பண்றது தான் உங்களோட ஐடியா.
காம்பன்சேட் பண்ணி நான் அஃப்கோர்ஸ் ஓவர் பண்ண மாட்டாங்க யாரும் பெருசா.
சார், ரிப்பீட் ஆடியன்ஸ் எந்த படத்துக்கு சார் அதிகமாக வராங்க? இப்போ நம்ம தேட்டரில் ரிலீஸ் ஆன படங்கள்ல ரிப்பீட் ஆடியன்ஸ் வர்ற படம்னா நீங்கள் திவாலிக்கு
இந்த Diwali ரிலீஸா? இன்ஃபேக்ட் காந்தாரா நிறைய ரிப்பீட் ஆடியன்ஸ் வராங்க.
அதை தான் நான் கேட்டேன், அது எதுவும் அஃபெக்ட் பண்ணுதா இல்லை?
அதான்
ஏன்னா நான் பார்த்த வரைக்குமே sir, if I'm not wrong, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, நான் நேத்தோ இன்னைக்கு காலைல செக் பண்ணுறப்பயுமே ரோஹினியில் ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, காந்தாரா இன்னைக்குமே ஃபுல் தான்.
காந்தாரா வந்து ஃபுல்லாக இருக்குன்னு நான் பார்த்தேன். டியூடுக்கு கூட ஒரு சில சீட்ஸ் லைக் not அந்த படத்தை எதுவும் சொல்ல.
ஆக்சுவலி காந்தாரா வந்து நாங்கள் சின்ன தேட்டரில் போட்டிருந்தோம், இப்போ பெரிய தேட்டருக்கு மாற்றிருக்கோம். அந்த அளவுக்கு காந்தாரா தான் ஆக்சுவலி நிறைய போகுது. டூட் bison ரெடி நல்லா தான் போயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் diesel படம் நல்லா இருக்குன்றாங்க, பட் அதுக்கான மார்க்கெட்டிங் சரியா பண்ணலையோன்னு என்னோட ஒப்பீனியன். ஏன்னா நிறைய பேருக்கு டீசல்ன்ற படம் வந்திருக்கே தெரியல. Because Harish Kalyan படம் நீங்கள் லாஸ்ட் ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அண்ட் லப்பர் பந்து வந்து படம் வந்து வெரி குட் கண்டென்ட், ஓப்பனிங் கிடையாது, பட் லாங் ரன் இருந்துச்சு, பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ஸ். இந்த படமும் அப்படிதான், நீங்க வந்து பெருசா கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணலையோன்ற என்னோட கருத்து.
ஆக்சுவலி நீங்கள் சொன்ன விஷயம் தான் சார். நானுமே diesel படம் பார்த்துட்டேன். படம் பார்த்த வரைக்கும் எனக்கு பிடிச்சிருந்தது. ஓகே, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நிறைய பேர் சொல்றாங்க படம் பார்த்து நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, பட் அந்த படம் வந்திருக்கே பல பேருக்கு தெரியல.
அந்த
ஸோ அதுதான்.
கரெக்ட். ஓகே சார், தென் ப்ரொமோஷனுங்கிற விஷயம் எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில படங்கள் வந்து ஓவர் ப்ரொமோஷன் ஆகி ஃப்ளாப் ஆனதையும் நம்மளால பார்க்க முடியுது. நாட் இந்த படம் பேர் சொல்ல வேண்டாம், பட் ஃப்ளாப் ஆகிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ப்ரொமோஷன் இல்லாமல் ஓடுற படங்களும் நம்ம பார்க்க முடியுது.
இல்லைங்க, நம்ம பெரிய ஸ்டார் படத்துக்கு ப்ரொமோஷன் பெரிய அளவுக்கு தேவைப்படாது. ஏன்னா இப்படி படம் வருதுன்னு தெரியும் மக்களுக்கு.
ஹவவர் நீங்கள் இந்த ஒரு சின்ன நெக்ஸ்ட் லெவல் இருக்க ஸ்டார்ஸுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணாதான் அப்படி படம் வருதுன்னே மக்கள் தெரியும். மக்களுக்கு வந்து என்ன படம் வாரத்தை ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு வேலையை பார்க்கணும், அவங்க இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்க சமயத்தில் அவங்களோட அட்டென்ஷன் கிராப் பண்ணால் அதுக்கு ப்ரொமோஷன் தேவை. இப்போ ஒரு சூப்பர் ஸ்டார் படமோ ஒரு தளபதி படமோ அஜித் சார் படம் வருதுன்னா கண்டிப்பாக அவங்க மைண்டில் கிராஸ் ஆகும். ஏதாவது என் ரீல்ஸோ what ever poster பார்ப்பாங்க, பெரிய நியூஸாக இருக்கும். பட் சின்ன ஸ்டார் படம் வரும்போது அவங்களுக்கு தெரியாது. ஸோ they should do much ஒரு கிளவர், இல்லை சும்மா காசை வந்து வீசணும்னு சொல்ல, கிளவர் ப்ரொமோஷன்ஸ் அப்படி பண்ண. இப்போ இட்லி கடை நல்லா பண்ணியிருந்தாங்க, ஜெப்டோ பேக்ல பண்ணியிருந்தாங்க.
ஜெப்டோல ஆமா.
ஆக்சுவலி இட்லி கடை ப்ரொமோஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆனா இட்லி கடை வந்து அந்த அளவு ஓடலைங்கிற மாதிரியான ஒரு கருத்து. இந்த காந்தாரா கூட ரிலீஸ் ஆனதுனால அந்த அளவு அது ஓடலைங்கிற மாதிரி சொன்னாங்க.
இட்லி கடை வந்து ஆக்சுவலி நான் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. என்னோட ஒப்பீனியன் வந்து இட்லி கடை வந்து வேற டேட் மேபி திவாலி அன்னைக்கு வந்தால் கூட பெரிய லெவலில் ஓடி இருக்கும்.
மேபி. கண்டிப்பா சார்.
காந்தாரா வந்து ஒரு பேன் இண்டியா ஃபிலிம், அது வந்து கொஞ்சம் ஓவர் பவர் பண்ணிடுச்சு. But idli as a film ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதோட மார்க்கெட்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் இன்னொரு படம் கொஞ்சம் ஓவர் பவர் பண்ணிடுச்சுன்னு என்னோட கருத்து.
சார், அஸ் அ தேட்டர்னா இந்த ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கலாம்னா, ஒரு படத்தோட வெற்றி வந்து எதை வச்சு முடிவு பண்றேன்? ஏன்னா இப்போ நிறைய சிக்கல்கள் வந்துருச்சு சார். முன்ன இருந்த காலகட்டத்தில் படம் நல்லா இருந்தா படம் ஜெயிச்சிருச்சு, அதுதான் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம்.
கரெக்ட்.
ஆனால் இப்போ இருக்கிற எக்கனாமிக்கல் கிரைசிஸாக அதை ஒரு விஷயம் அவங்க பார்க்குறாங்க. ஸோ எக்கனாமியாக அந்த படம் போட்ட காசை விட டபுள் மடங்குல எடுத்தால் அது வெற்றி. அது கதை நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயமா இருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு படம் வெற்றி அப்படிங்கிறத எப்படி முடிவு பண்றாங்க? அஸ் அ தேட்டர் ஓனரா நீங்க முடிவு பண்றது எப்படி, ஆர் எல்ஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸாக முடிவு பண்றது எப்படி சார்?
இல்லை, யாராக இருந்தாலும் போட்ட காசு எடுத்தாதாங்க வெற்றி. இப்போ நீங்கள் பட்டாசு கடை வைக்கிறீங்க, 1000 ரூபா செலவு பண்ணி பட்டாசு வைக்கிறீங்கன்னா அது 2000 ரூபாய் செலவானா அந்த 1000 ரூபா உங்களுக்கு வெற்றி. அதே மாதிரி தான் நீங்கள் வெற்றி வந்து மானிட்டரி தான். நீங்கள் இப்போ டூட் படமே வச்சுக்கோங்க, 1008 விமர்சனங்கள் வருது, நிறைய பேர் தப்பாக பேசுகிறாங்க படத்தை பற்றி. ஒரு டூடை விட்டுருங்க, தளபதி படம் என்ன படம் எடுத்தாலும் அதுக்கு விமர்சனங்கள் வந்து தான் இருக்கும்.
ஆப்வியஸா.
பட் போட்ட காசை ப்ரொடியூசர் எடுத்துட்டு அவங்க ஹாப்பியாக அடுத்த படம் எடுக்க போயிடுறாங்க. ஸோ அவங்களும் தளபதி படம்லாம் எடுத்தீங்கன்னா எம்ஜி மினிமம் கேரண்டி 100% படம் ஹிட்டு எழுதி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து end of the day producer போட்ட காசை எடுத்தாருன்னா அவருக்கு அது வெற்றி. நீங்கள் 1008 விஷயம் சொல்லலாம், மக்கள் பிடிச்சிருந்து படத்தை பார்க்குறாங்களா, காசு கொடுத்து பார்க்குறாங்களா, அவ்வளோதான் முக்கியம். நீங்கள் ட்விட்டரில் போகிற ரிவ்யூஸ்க்காக மட்டும் நான் படம் எடுக்க முடியாது.
நீங்க ரிசீவ் பண்ண ஒரு feedback about Bison and Dude, and நீங்க காந்தாராவும் சொல்லலாம். நீங்க ரிசீவ் பண்ண பர்சனல் ஃபீட்பேக், எனக்கு இந்த ஃபீட்பேக் ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக, உங்களுக்கு டைரக்டாக சொல்லியிருக்கலாம், இல்லை உங்களுக்கு யார் மூலமா சொல்லியிருக்கலாம், அப்படி வந்து ஏதாச்சும் ஃபீட்பேக் ஷேர் பண்ண முடியுமா சார்?
இந்த டூட் வந்து 2K கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து, ஜென்சி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி சொன்னாங்க.
ஜென்சி.
பட் யா, அதான் இப்போ வந்து அவர் அடுத்த லெவலுக்கு போகணுன்னா அந்த ஆடியன்ஸ் அவர் அட்ராக்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து இப்போ தளபதி பார்த்தீங்கன்னா கிட்ஸை இனிஷியல் ஸ்டேஜில் கிட்ஸாக ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருந்தார்.
ஆமாம் சார்.
ஸோ ஒரு கிட்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு அவர் படங்கள் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒருத்தவங்க தேட்டருக்கு போனால் இப்போ தளபதி படம் வருதுன்னா ஃபேமிலியாக போய் பார்க்கலான்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து இப்போ டூட் ஒரு பைசன் ரெண்டுமே ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படங்கள். ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் துருவோட ஆக்டிங் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க பைசன்லேயும். ஸோ அதை haven't watch yet, but அது கிடைச்ச ரெண்டு feedback. So is next potential big star.
சரி, நீங்க ஒரு விஷயம் சொன்னோன்னே எனக்கு ஒரு சின்ன மெமரி சார், நான் ஷேர் பண்ணிக்கிறேன். விஜய் அவர்கள் வந்து கிட்ஸை அட்ராக்ட் பண்ற படம் இடையில வந்து அவர் நிறைய படங்கள் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ்க்காக பண்ண ஆரம்பிச்சார். லைக் அவங்க 20 to 30 உள்ள ஏஜ்ல உள்ள ஆட்களுக்கு பண்ண ஆரம்பிச்சப்போ அந்த மனுஷனுக்கு ஒரு பிரேவரி இருக்கு சார். 2015 புலின்னு ஒரு படம் வருது.
Correct.
அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட படங்கள், பெரிய துப்பாக்கி ஜில்லான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள், பயங்கர பீக்ல இருக்கிற ஒரு மனுஷன் இறங்கி புலி மாதிரி ஒரு படம் பண்றாரு. அந்த படம் கிட்ஸை அட்ராக்ட். ஏன்னா ஒரு இன்டர்வியூலையுமே நட்டி சார் சொல்லியிருப்பாரு, நான் கிட்ஸுக்காக தான் சார் இந்த படமே பண்றேன், நான் அவங்களுக்காக நிறையா பண்ணிட்டேன், ஆனா நான் வந்து இந்த பசங்களுக்காக, என்னைய ஆரவாரமா கொண்டாடுற பசங்களுக்காக நான் எதுவுமே பண்றேன், அதுக்காக தான் நான் இந்த ஒரு படமே பண்றேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அந்த ஸ்டாண்ட் வந்து இப்போ வரைக்கும் யாருமே எடுக்கலையோ, அந்த மாதிரி ஒரு விஷயம் எடுக்கலையோங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் எழும்புது. அந்த கேள்வி உங்களுக்கு உண்டா சார்? அந்த மாதிரியான?
அதெல்லாம் பெரிய பிரேவ் மூவ். ஏன்னா ஒரு 2015-14 வந்து கத்தி தெரிய வந்துருச்சு. ஏப்ரல் 14 கத்தி திவாலிக்கு வந்துச்சு. அது ரெண்டு பெரிய பிளாக் பஸ்டர் படம் முடிச்சுட்டு 15ல் புலி கொடுத்தாரு. அவர் வந்து படம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் அவரே பண்ணார். பட் அவரோட கிட்ஸ் ஆடியன்ஸுக்கு ஒன்று கொடுக்கணும். நம்ம இப்போ நீங்கள் கத்தி படம்லாம் கிட்ஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க நமக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி படம் கொடுத்தா அந்த கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளுக்கு இன்னுமே அட்ராக்ட், அந்த காம்படிஷன் அவர் மெயின்டைன் பண்ணி தக்க வைக்க முடியும் நம்பர் 1 பொசிஷன். ஸோ அவர் எல்லா கைண்ட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு நம்ம கேட்டர் பண்ணணும்னு நினச்சி பண்ண படம் தான் புலி. ஸோ அந்த படம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைன்னா கூட அதுக்கு பிடிச்சிருக்க படம் நிறைய கிட்ஸ் இருக்காங்க. நிறைய கிட்ஸுக்கு சின்ன பிலோ 15க்கு நிறைய பேருக்கு அந்த படம் பிடிக்கும். ஸோ பட் அந்த கான்ஃபிடன்ஸ் நிறைய பேர் வரலன்னு கேட்குறீங்க. அந்த ஒரு லெவலுக்கு போனால் தான் பண்ண முடியும். இப்போ கோச்சடி அந்த சூப்பர் ஸ்டார் பண்ணியிருந்தார். ஸோ அது மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ் போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண உங்களுக்கு தோணும். இல்லை பண்ணவும் முடியாது. அதெல்லாம்
சூப்பர் சார். ஆக்சுவலி புலி வந்து எனக்கு இப்போ வரைக்குமே ரொம்ப பிடித்த ஒரு படம்.
நிறைய பேர் படம் பிடிக்கும்.
நான் பார்க்குறப்ப 8th standard படிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்த படம். ஆனால் இப்போ வரைக்குமே நான் ரிப்பீட் வேல்யூவாக பார்க்குற ஒரு படம் அது. And after the OTT release அந்த படங்களை வந்து ரிப்பீட் வேல்யூ இதுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு படத்தை சொல்லுவீங்கன்னா எந்த படத்தை சார் சொல்லுவீங்க?
இந்த இதில் எனக்கு தெரிஞ்சு diesel அண்ட் bison.
இந்த Diwali dude bison
ஏன்னா diesel ஆக்ஷன் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா லப்பர் பந்தும் அப்படிதான். ஓடிடி வந்ததுக்கப்புறம் பயங்கர பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்.
ஐ மீன் பார்க்கிங்கும் அப்படிதானே
பார்க்கிங் அப்படிதான். இன்ஃபேக்ட் லப்பர் பந்தோட பார்க்கிங் ஜாஸ்தி.
Yes sir.
So Harish Kalyan it's very talent actor, நல்ல ஸ்கிரிப்ட் எடுத்து வர்றார். ஸோ diesel கண்டிப்பாக இருக்கும். பட் டூடுக்கு அந்த அளவு ஓடிடியில் ரெஸ்பான்ஸ் பெருசாக வராது என்னோட இது. Because அந்த மாதிரி படங்கள் தேட்டரில் ஆடியன்ஸோட ஒன்றா ஃப்ரெண்ட்ஸோட ஆடியன்ஸோட சேர்ந்து பார்த்தா தான் நல்லாயிருக்கும்.
And sir, family audience வந்து அதிகமாக இந்த ஒரு படத்துக்கு வராங்கங்கிற ஒரு சர்வே மாதிரி எல்லா தியேட்டர்ஸும் எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம ரோஹிணி தியேட்டரில் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து எந்த படத்துக்கு அதிகமாக போயிருக்காங்க? Like Dude, Bison and Kantara எல்லாமே நீங்கள் சேர்த்து.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பற்றி காந்தாரா தான் போகிறாங்க, பைசனும் போகிறாங்க.
காந்தாரா தான் போகிறாங்க. Bison okay.
ஏன்னா பைசன் வந்து ரொம்ப ஒரு கிட்ஸ் பெருசாக என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஹியூமர், ஒரு பெருசாக ஃபைட் இல்லை. பட் காந்தாரில் உங்களுக்கு வந்து ஆல் பேக்கேஜ் மாதிரி இருக்குது. ஸோ காந்தாரா
ஆமா சார், நல்ல ஹியூமருமே அங்கங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது நல்லாவும் இருக்கு.
ஆமாம், ஸோ ஃபேமிலியாக பார்த்தோம்னா நம்ம காந்தாரா தான் நிறைய பேர் பார்க்குறாங்க.
சார், இப்போ இந்த 3 படங்கள்ல வந்து தீபாவளி வின்னரா ஆகக்கூடிய படம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆஸ் பர் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாகவும் சரி, ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸாகவும் சரி.
இல்லை, டு பி ஆனஸ்ட் இப்போ நம்ம எதுவுமே அறிவிக்க முடியாது. நீங்கள் டூட் அண்ட் bison வந்து நெக் டு நெக் போயிட்டுருக்கு. ரெண்டுமே உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் கால் தான். மேபி நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கெண்ட் ஒரு அக்டோபர் 31 மாதிரி மந்த் எண்ட் மாதிரி கேட்டிங்கன்னா we have clear picture. இப்போதைக்கு ரெண்டு படமே க்ளோஸ் நெக் டு நெக் போயிட்டு இருக்கு.
Done sir. Thanks a lot, thanks a lot for your time sir. அடுத்தடுத்து ரோஹிணியில் நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணுறது வந்து நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஜனநாயகன் வெறி கொண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். எப்படி தமிழ்நாடு வெயிட் பண்ண நீங்க என்ன ஸ்பெஷலாக பண்ண போறீங்கிற ஒரு அதோட பிளான்ஸ் எதுவும் கொஞ்சம் லைட்டாக ஒரு அப்டேட் மாதிரி எதுவும் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா?
நீங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இல்லை, பிளான் வெளியே சொன்னால் நிறைய பேர் காப்பி அடிச்சிட்டாங்க, வேணாம்.
Done sir. ஆனால் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ரோஹிணி வந்து எப்பயுமே வந்து விஜய் சார் படம், ஈவன் அஜித் சார் படங்களுக்குமே நம்ம நிறையா பண்ணுறோம். விஜய் சார் படம் ஸ்பெஷலாக ஒரு விஷயம் உள்ள நடக்கும், அதுக்காக ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you sir, thanks a lot for your time sir. Thank you.
Thank you, thank you.
மீண்டும் நிகழ்ச்சி உங்கள் சாரி உங்களுடைய பெறுவது உங்கள் விஜய். Thank you.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.